கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா,
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே சுந்தரக்கோட்டையில் உள்ள செங்கலம் செங்கமல தாயார் கல்வி அறக்கட்டளையில் பெண்கள் கல்லூரியில் நடைபெறும் சர்வதேச மகளிர் தின நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வருகை தந்துள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அதன் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சுந்தரக்கோட்டையில் உள்ள செங்கமல தாயார் கல்வி அறக்கட்டளை பெண்கள் கல்லூரியில் நடைபெறும் உலக மகளிர் தின நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார். அதன் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். puratchithaai chinnamma அவர்களுக்கு கல்லூரியில் உள்ள கலைமகள் அலைமகள் மலைமகள் திருக்கோயில் சன்னதியில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளவரசன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். இளவரசன், தற்போதைய விவரங்கள்.
கண்டிப்பா யோகேஸ்வரன், AIADMK பொதுச் செயலாளர் chinnamma அவர்கள் தற்பொழுது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள சுந்தரக்கோட்டையில் செங்கமல தாயார் கல்வி அறக்கட்டளை பெண்கள் கல்லூரியில நடைபெறும் உலக மகளிர் தின விழாவில் கலந்து கொள்ள தற்பொழுது நிகழ்ச்சி அரங்கிற்கு வந்துள்ளார். நிகழ்ச்சி அரங்கிற்கு வந்துள்ள chinnamma அவர்களை வந்து அங்கு கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான பெண்கள் உற்சாகமாக கைத்தட்டி அந்த பெண்மையை போற்றும் அந்த உலக மகளிர் தினாவுக்கு வந்துள்ள chinnamma அவர்களை வந்து வரவேற்றும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வந்து கூட்ட அரங்கில் வந்து அங்கு கூடியிருக்கும் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்து மேடைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றனர். அதாவது உலக மகளிர் தினம் இன்று சர்வதேச உலக மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த சர்வதேச மகளிர் தினத்தினுடைய முக்கியமான கருப்பொருள் என்னவென்றால், இந்த வருடம் வந்து செயல்களை துரிதப்படுத்த வேண்டும் என்ற கருப்பொருளுடன் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு நியூயார்க்கில் நடைபெற்ற பெண்களின் உரிமைக்காக போராடியதை நினைவு கூறும் வகையில தான் இந்த உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அனைத்து பெண்களுக்கும் வந்து AIADMK பொதுச் செயலாளர் மகளிர் தின வாழ்த்துக்களை தன்னுடைய செய்திக்குறிப்பில் வந்து நேற்றே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களோடு கொண்டாடுவதற்காக மன்னார்குடி அருகே உள்ள அந்த மகளிர் செங்கமல தாயார் நினைவு அறக்கட்டளை மகளிர் கல்லூரிக்கு தற்பொழுது வருகை தந்துள்ளார். அவரை வரவேற்பதற்கு கூடியிருந்த கல்லூரி மாணவிகள் வந்து தமிழகத்தினுடைய பெண்மையை போற்றும் ஒரு பெண்மணியாக ஆஹ் புரட்சி தாய் சின்னம்மாவை பார்த்து அவர்களை ஆரவாரமாக உற்சாகப்படுத்தி வரும் காட்சியை நம்மால் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. கூட்ட அரங்கிற்கு வந்த அவர்களை தமிழகத்தின் பெண்களுக்கின் உரிமைக்காகவும் பாதுகாப்பதற்காகவும் என்று எதிர்த்து குரல் கொடுக்கும் ஒரு பெண்மணியாக புரட்சி தாய் சின்னமாக பார்ப்பதாக கல்லூரி மாணவர்கள் புகழாரம் சூட்டி வருகின்றனர். அந்த காட்சியை தொடர்ந்து தற்போது உலக மகளிர் தின விழா தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில வந்து உலக மகளிர் தின விழாவிற்கும் அஇஅதிமுகவிற்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தோமானால், மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்கள் பல்வேறு புரட்சி திட்டங்களை, அதாவது பெண்களுக்கு உரிமைக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் செயல் திட்டங்களை செயல்படுத்தினார். அந்த திட்டங்களுக்கு அனைத்திற்கும் தற்போதைய AIADMK பொதுச் செயலாளர் chinnamma அவர்கள் உடன் துணை இருந்தார். அந்த திட்டங்கள் வந்து பல்வேறு திட்டங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பெண்களுக்காக ஒவ்வொரு திட்டமும் பெண்களுடைய வாழ்வு மேம்படவும், பெண்ணுரிமையை உறுதி- உறுதிப்படுத்தும் வகையில் பெண்கள் வந்து இன்னல்களிலிருந்து விடுபடவும் அவர்கள் பாதுகாப்பினை உறுதி செய்யவும் புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி காலத்துல பல்வேறு திட்டங்கள். அதுல குறிப்பா சொல்லணும்னா முதல் திட்டம் வந்து குழந்தை தொட்டில்.